அன்பர்களே, இன்று முதல் பதினோரு நாட்களுக்கு திருநாங்கூர் திவ்ய தேசங்களை பார்க்க போகிறோம். சோழ நாட்டு திருப்பதிகளுள் திருநாங்கூர் என்னும் ஊரில் மட்டும் ஆறு திவ்ய தேசங்களும் இந்த ஊரை சுற்றி ஐந்து திவ்ய தேசங்களும் உள்ளன. இவற்றை திருநாங்கூர் திவ்ய தேசங்கள் என வழங்குவர். ஒவ்வொரு ஆண்டும் தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூரில் நடைபெறும் கருட சேவையில் இந்த பதினோரு பெருமாளும் எழுந்தருள்வார்கள். இவர்களை திருமங்கை ஆழ்வாரும் மற்றும் மணவாள மாமுனிகளும் மங்களாசாசனம் செய்வர். இந்த விழா கண்கொள்ளா காட்சியாகும். தக்ஷ யாகத்தின் போது அவமானப்படுத்த பெற்ற சக்தி தன்னை யாகத்தீயில் மாய்த்து கொள்ள சிவபெருமான் வீரபத்ரரை அனுப்பி தக்ஷனையும் யாகத்தையும் அழித்தார். கோபம் தணியாத சிவன் பதினோரு ரூபங்களாக மாறி ருத்ரதாண்டவம் ஆடி நின்றார். திருமால் பதினோரு பெருமாள்களாய் நின்று பதினோரு சிவரூபங்களையும் இணைத்து சாந்தமாக்கி திருமால் உலகை காப்பாற்றினார். இந்த பதினோரு திவ்ய தேசங்களை நோக்கிய வண்ணம் ஒரு சிவாலயமும் இங்கு உள்ளது. அந்த பதினோரு திவ்ய தேசங்கள் வருமாறு: திரு காவளம்பாடி, திரு அரிமேய விண்ணகரம், திருவன் புருஷோத்தமம், திருச்செம்பொன்சொய் கோவில், திருமணிமாடக் கோவில், திருவைகுந்த விண்ணகரம் மற்றும் திருத்தேவனார் தொகை, திருத்தெற்றியம்பலம், திருமணிக்கூடம், திருவெள்ளக்குளம், திருப்பார்த்தன்பள்ளி. இந்த பகுதி புரசங்காடு, பலாசவனம், மதங்க ராசிர ஆசிரமம், நாகபுரி என பல பெயர்களால் அழைக்கப்படும். காவிரிக்கும் மண்ணியாற்றுக்கும் இடைப்பட்ட இப்பகுதி உபய காவேரி மத்தியமம் என அழைக்கப்படும். இதோ பதினோரு திவ்ய தேசங்களையும் சேவிப்போம் வாரீர். முதலாவது திவ்ய தேசம் திருக்காவளம்பாடி. இந்த கோவில் சீர்காழியிலிருந்து பூம்புகார் செல்லும் பாதையில் திருநாங்கூரிலிருந்து ஒன்றரை மைல் தொலைவில் உள்ளது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் இருபத்தி ஏழாவது திவ்ய தேசம் இது. காவளம்பாடி என்றால் பூஞ்சோலை என்பது பொருளாகும். துவாரகை போன்ற பூஞ்சோலை மிக்க ஒரு இடம் தேடி அங்கே சத்யபாமாவுடன் தங்க எண்ணினார் ஸ்ரீகிருஷ்ணர். இந்திரலோகத்தில் பாரிஜாத மலரை சத்யபாமா கேட்க அதனை கண்ணன் இந்திரனிடம் பெற்று இங்கு நட்டு இந்த காவளம்பாடியை அமைத்து கோவில் கொண்டார். இந்த திவ்ய தேசம் துவாரகைக்கு சமம். திருமங்கையாழ்வார் இந்த தலத்தை பத்து பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்துள்ளார். திருமங்கையாழ்வார் அவதரித்த திருக்குறையலூரும் இவர் அன்னதானம் செய்த மங்கை மடமும் இதன் அருகில் உள்ளன. கருவறையில் மூலவர் ஸ்வயம்பு விமானத்தின் கீழ் கிழக்கு நோக்கி நின்ற திருக்கோலத்தில் ருக்மணி சத்யபாமாவுடன் கோபாலகிருஷ்ணராக காட்சி தருகிறார். இவருக்கு ராஜகோபாலன் என்னும் திருநாமமும் உண்டு. தாயார் மடவரல் மங்கை எனப்படுகிறார். தனி சன்னதியில் இருக்கிறார். தீர்த்தம் பொய்கை கடி தடமலர் பொய்கையாகும். சேனை தலைவருக்கு காட்சி தந்த தலம் இது. மூன்று நிலை ராஜகோபுரம், உள்ளே கருவறை நோக்கிய கருடாழ்வார் சன்னதி உள்ளது. வேறு எந்த சன்னதியும் இல்லை. கோகுலாஷ்டமி, வைகுண்ட ஏகாதசி, புரட்டாசி சனிக்கிழமைகள் இங்கு திருநாட்களாகும். தை அமாவாசைக்கு மறுநாள் திருநாங்கூர் திவ்யதேச கருட சேவைக்கு இப்பெருமான் மணிமாட கோவிலுக்கு எழுந்தருள்வார். மகப்பேறு வேண்டி கிருஷ்ணரை பிரார்த்திக்கிறார்கள். வேண்டுதல் நிறைவேறியதும் கிருஷ்ணருக்கு வெண்ணெய் சாற்றி பாயசம் செய்து வழிபடுகிறார்கள். துவாரகை சென்று வழிபட்ட பலனையும் மக்கட் செல்வமும் அருளும் திருக்காவளம்பாடி ராஜகோபாலரை வணங்கி நல்லருள் பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய.